चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिति नामिने. नमस्ते सारस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्तवृंद. हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாத்துக்கும் இன்னொரு இன்னொரு முறை தண்டவாத் பிரணாம்ஸ். நம்ம பகவத்கீதை உண்மையுருவில் இதுல வந்து மூணாவது அத்தியாயம் கர்ம யோகம் வந்துட்டோம். கர்ம யோகத்தை பத்தி நம்ம இப்ப படிச்சுட்டு இருக்கோம். மூணு ஸ்லோகங்கள் முடிச்சிட்டோம். ரெண்டாவது அத்தியாயத்துல அர்ஜுனன் ஆஹ் வந்து அர்ஜுனன் கிட்ட வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு ஸ்லோகங்கள்ல கடைசியில ரெண்டாவது அத்தியாயத்துக்கு கடைசியில ஒரு கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு ஸ்லோகங்கள் கிருஷ்ணர் வந்து புத்தி யோகத்தை பத்தி சிறப்பா சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால ஞானி, அதாவது புத்தியை கொண்டு நீ வந்து பற்றின்மையோட இருக்கணும் அப்படிங்கறத சொல்லி எப்படி வந்து சமநிலையில இருப்பாங்க சித்த பிரக்ஞாக்கள், எப்படி ச சமநிலையில எல்லாத்தையும் பார்ப்பாங்க அப்படிங்கறத சொல்லி சொல்லி அர்ஜுனன் என்ன குழப்பத்துல வந்துட்டான் அப்படின்னா, ஞானியா இருக்கணும், பற்றின்மையோட இருக்கணும், புத்தி யோகத்தை கொண்டு ஞான ஞானியா இருக்கணும், அதாவது எல்லாத்தையும் விட்டுட்டு ஆஹ் பற்றின்மை வைராகியம் அதுல இருக்கணும் அப்படிங்கிற புரிதலுக்கு வந்துட்டான் அர்ஜுனன். அப்போ ஆனா கிருஷ்ணர் வந்து போரிடு போரிடுங்கிறாரு, ஆனா எல்லாத்தையும் துறவரம் ஆஹ் மேற்கொள்ளுன்னு சொல்றாரு. புத்திய புத்திய கொண்டு யோகம் பண்ணு, அதாவது எல்லாத்தையும் துறவரம் மேற்கொண்டு எல்லாத்தையும் சமநிலையில பாரு, ஆஹ் துக்கம் ஆஹ் சந்தோஷம் எல்லாத்தையும் லாபம் நஷ்டம் இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து போகும், சமநிலையில பாருன்னு சொல்றாரு. அப்போ ஒரே குழப்பமாயிருச்சு, என்னது இது, அப்ப நான் போரிடுறதா வேண்டாமா, இவ்ளோ கோரமான போரை செய்ய சொல்றாரு, ஆனா என்னைய எல்லாத்துல இருந்து விலகி இருக்கவும் சொல்றாரு, எனக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு புரியல அப்படிங்கறதுனால கேக்குறாரு அர்ஜுனன். எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க, எனக்கு நிரந்தரமா எது பலனை கொடுக்குமோ அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கிருஷ்ணர் வந்து ரெண்டு விதமான மக்கள் இருக்காங்க, ஞான யோகிஸ் இருக்காங்க, கர்ம யோகிஸ் இருக்காங்க. ஞான யோகிஸ் என்ன பண்ணுவாங்க, எல்லா விஷயங்களையும் விட்டுட்டு விட்டுட்டு தியாகம் பண்ணிட்டு இருப்பாங்க. கர்ம யோகிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, சாஸ்திரத்துல எந்த வேலை என்னென்ன கடமைகள் கொடுக்கப்பட்டிருக்கோ அது பிரகாரம் செய்வாங்க, அதுதான் கர்ம யோகிஸ் அப்படின்னு சொல்லி ஆஹ் சொல்றாரு. இப்போ அஞ்சாவது நாலாவது ஸ்லோகம் பார்ப்போம். ஆஹ் எங்கூட படிக்க விரும்புறவங்க படிங்க. நா கர்மணாம் அனாரம்பான் ந கர்மண கர்மணாம் அனாரம்பான் நைஷ்கர்ம்யம் புருஷோஸ்னுதே நைஷ்கர்ம்யம் புருஷோஸ்னுதே ந ச சந்நியாசனாதேவ ந ச சந்நியாசனாதேவ சித்திம் சமதிக்கச்சதி சித்திம் சமதிக்கச்சதி. ஓகே, நான் ஒரு முறை படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் யார் விருப்பமோ படிச்சுட்டு மொழிபெயர்ப்பெல்லாம் படிக்கலாம் நீங்க. ந க ந கர்மணாம் அனாரம்பான் நைஷ்கர்ம நைஷ்கர்மியம் புருஷோஸ்னுதே ந ச சந்நியசனாத் ஏவ சித்திம் சமதிகச்சதி. ம் யாராவது படிக்க விரும்புனீங்கன்னா படிக்கலாம்.
நம்ம படிக்கிறீங்களா? படிக்கட்டுமா? படிக்கட்டுமா? நீங்க படிக்கிறத படிக்க அடுத்த நான் படிக்கிறேன். செயல்களிலிருந்து விலகிக் கொள்வதால் விளைவுகளிலிருந்து ஒருவன் விடுதலை பெற முடியாது. துறவால் மட்டும் பக்குவம் அடைதல் என்பதும் இயலாததாகும். ஒருமுறை லௌகிக மனிதனின் இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக பல்வேறு கடமைகள் விதிக்கப்பட்டுள்ளன. இத்தகைய கடமைகளை செய்து தூய்மை பெற்ற பின்புதான் துறவு வாழ்க்கையை மேற்கொள்ள முடியும். தூய்மை அடையாமல் திடீரென்று வாழ்வின் நான்காம் நிலையான சந்நியாசத்தை ஏற்றுக்கொள்வதால் யாரும் வெற்றி பெற்றுவிட முடியாது. பலநோக்கு செயல்களிலிருந்து ஓய்வு பெற்று சந்நியாசத்தை ஏற்றுக்கொள்வதால் ஒருவன் நாராயணரின் நிலைக்கு உடனடியாக வந்து விடுவதாக சாங்கிய தத்துவவாதிகள் எண்ணுகின்றனர். ஆனால் பகவான் கிருஷ்ணர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதயம் தூய்மையடையாத நிலையில் ஏற்கப்படும் சந்நியாசம் சமூகத்திற்கு தொல்லையே ஏற்படுத்தும். அதே சமயத்தில் இறைவனுடைய கண்ணியமான தொண்டில் ஈடுபடுவோம். தனக்கு கடமைகளை செயலாற்றவில்லை எனில் ஆன்மீகத்தில் எந்த அளவிற்கு அந்த அளவிற்கு இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறார். புத்தியோகம் வல்பம் வல்பம் அத்தியட்சி கர்மிஷ திராயதே மகதோ பயம். இத்தகைய கொள்கையில் ஆற்றப்படும் மிக சிறிய செயலும் மாபெரும் கஷ்டங்களை கஷ்டங்களை வெற்றி கொள்ள உதவும். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. நன்றி மாதாஜி. நான் ஒரு முறை அந்த ஸ்லோகத்தோட மொழிபெயர்ப்பு படிக்கிறேன். செயல்களிலிருந்து விலகிக் கொள்வதால் விளைவுகளிலிருந்து ஒருவன் விடுதலை பெற முடியாது. துறவால் மட்டும் பக்குவம் அடைதல் என்பதும் இயலாததாகும். துறவு மட்டும், சந்நியாசத்தை மட்டும் ஒருவர் ஏத்துக்கிறாரு, வேலை எதுவும் செய்யல அப்படின்னா அது அது மூலியமா அவங்க வந்து கம்ப்ளீட் ஆக முடியுமா அவங்களோட நாலேஜ்? அது மூலியமா அவங்க இந்த பந்தத்திலிருந்து விடுதலை அடைய முடியுமா அப்படின்னா முடியாது. பக்தி தொண்டை தவிர மீதி எந்த யோக மார்க்கத்துல எந்த மார்க்கத்துல போனாலுமே அது முழுமையா அடையாது. அது எப்படின்னா முழுமையா நம்மளால முக்தி பெற முடியாது. அறக்குறையாதான் இருக்குமே தவிர முழுமையான முக்தி கிடைக்காது. சோ வேத சாஸ்திரத்துல கூற கூறப்பட்டிருக்கிற கடமைகளை எல்லாம் நம்ம முறையா செய்யும் போது அது மூலியமா நம்ம தூய்மை அடைகிறோம். எப்படின்னா இப்போ நம்ம சும்மா யாராலையும் உட்கார்ந்துருக்க முடியாது. இப்ப மூணாவது ஸ்லோகத்துல இருந்து ஒன்பதாவது ஸ்லோகம் வரைக்குமே கர்ம யோகம் இந்த அத்தியாயத்துல நிஷ்காம கர்ம யோகத்தை பத்தி கிருஷ்ணர் சொல்லி கொடுப்பாரு. ஞான யோகத்தை விட நீ நிஷ்காம கர்ம யோகம் செய்யறது உத்தமம் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுப்பாரு. அப்கோர்ஸ் இந்த பகவத்கீதாவோட சாரமே என்னன்னா பக்தி தொண்டுல ஈடுபடணுங்கிறது தான். ஆனா மக்களை வந்து உடனே பக்தி பண்ணு அப்படின்னா அவங்களுக்கு அந்த தகுதி இருக்கா, இல்ல அவங்க ஏத்துக்கிற மனப்பக்குவம் இருக்கா அப்படிங்கறதெல்லாம் ஒரு கேள்விக்குறிதான் இல்லைங்களா? அதனால அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அந்த அறிவுரைய கொடுத்து கொடுத்து அவங்கள வந்து பக்தி பாதையில முன்னேற்றம் பண்ணணும் நம்ம. இப்போ சில பேர் வந்து பூர்வ ஜென்மங்களோட கர்ம வினைகள்னால ஆஹ் ஒரு பாவ புண்ணிய கணக்கு மூலியமா இந்த ஜென்மத்துல ஒரு பிறப்பு எடுத்திருக்காங்க அப்படின்னா, போன ஜென்மங்கள்ல ஆன்மீக புண்ணியம் சுகிருத்தி இருந்தது அப்படின்னா அதனோட இத நான் சொஸ்தி ஆஹ் அந்த இத வந்து கண்டினியூ பண்ண போறாங்க. ஸ்வல்ப அப்பியஷ்ய தர்மஷ்ய, ஸ்வல்பமா இத்தினூண்டு பண்ணியிருந்தா கூட, புத்தி யோகத்தையோ பக்தி யோகத்தையோ இத்தினூண்டு பண்ணியிருந்தா கூட அவங்கனால அதுல இருந்து தொடர்ந்து ஆஹ் அந்த யோகத்தை கண்டினியூ பண்ண முடியும், பக்தி யோகத்தை இல்லையா? அதே சமயம் மத்த விஷயங்கள்ல இருக்கும்போது வெறும் கர்மம் மட்டும் செஞ்சுட்டு இருக்காங்க, எந்த ஆன்மீக ஆஹ் புண்ணியமும் சேர்த்தல அப்படிங்கும்போது அது கஷ்டம் இல்லையா? அப்ப நம்ம சாஸ்திரத்துல முறையா கொடுக்கப்பட்டிருக்கு, வர்ணாசிரம் தர்மம் முக்கியமா கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அப்ப அந்த வர்ணாசிரம் தர்மம் வந்து இவங்க பிராமணாஸ் இப்படி பண்ணணும், சத்ரியாஸ் இந்தந்த வேலைகளை பண்ணணும், வைஷ்யாஸ் சூத்ராஸ் அவங்கவுங்களுக்கு உண்டான கடமைகளை விலாவரியா சாஸ்திரங்கள்ல வேத சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அது மூலியமா தான் வர்ணாசிரமம் தர்மம் சத்துர்வர்ணம் மகாசிருஷ்டம் குணகர்மாக விபாகஷா, கிருஷ்ணர் தான் இந்த வர்ணாசிரமத்தையே தயாரிச்சு கொடுத்திருக்காரு நமக்கு, கிரியேட் பண்ணதே அவர்தான். அப்ப அவர் அந்த கொடுத்த வர்ணாசிரமம் எதுக்காக கொடுத்தாரு அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் அந்த அவங்களோட செயல்களை செஞ்சு கரெக்டா அவங்களோட கடமையை செஞ்சு அது மூலியமா தூய்மை அடைஞ்சு, எப்படி தூய்மை அடையறாங்க அப்படின்னா, இப்ப ஒரு உதாரணத்துக்கு அர்ஜுனனே நம்மளோட இதுல இருக்கான். உதாரணத்துக்கு சாஸ்திர பிரகாரம் சத்திரியனோட வேலை போர்ல ஈடுபடுறது.
போர்ல எதுக்கு ஈடுபடணும் அப்படின்னா, நிறைய அதர்மவாதிகள் இருக்காங்க, அவங்கள அழிச்சிட்டு தர்மவானா இவன் வந்து யுதிஷ்டிர மகாராஜா வந்து ராஜ்யத்துல ஏற வச்சு மக்கள் எல்லா பிரஜைகள், பிரஜைகள்னா மனுஷங்க மட்டும் இல்ல, ஆடு மாடு செடி கொடி எல்லாமே பிரஜைகள் தான். அவங்க எல்லாத்தையுமே சரியான முறையில பாதுகாத்து க- வழி நடத்தி கூட்டிட்டு போகணும். இதுதான் சத்திரியனோட வேலை. அதை தவறுனான்னா அவனுக்கு வந்து ஒண்ணும் மெடல் கொடுக்க போறதில்லை யாரும். கிருஷ்ணர் போன அத்தியாயங்களை பார்த்தோம் இல்லையா, கிருஷ்ணர் சொல்றாரு, நீ இப்படி விட்டுட்டு போனேன்னா உன்னைய கோழைன்னு சொல்லுவாங்க, உன்னைய தவறா பேசுவாங்க, அவமானப்படுத்துவாங்க. சத்திரியனுக்கு வந்து அவமானம் வந்து சாவை விட ரொம்ப கொடுமையானது. அ- அப்புறம் அது மட்டும் இல்ல, வேத சாஸ்திர பிரகாரம் நீ உன்னோட கடமையை செய்யல அப்படிங்கிற பட்சத்துல, நீ தாயா இருந்து தாயோட கடமையை செய்யலைனாலோ, தந்தையா இருந்து தந்தையோட கடமையை செய்யலைனாலோ, சத்திரியனா இருந்து சத்திரியன் கடமை செய்யலைனாலோ, அவங்க எங்க போவாங்கன்னா நரகத்துக்கு போவாங்க. நரகத்துக்கு போய் கஷ்டப்படுவாங்க. அவங்க பண்ண பாவ கணக்கு வேற தனியா இருக்கும், அவங்க கடமையை செய்யாம இருந்ததுக்கு ஒரு கணக்கு வேற இருக்கு. அப்போ அவங்க நரகத்துக்கு போவாங்க. சோ சத்திரியனா இருக்கிற நீ சத்திரிய தர்மம் செய்யல அப்படின்னா நீ நரகத்துக்கு போக வேண்டியது வரும். அதே சமயம் நீ சத்திரியனா இருந்து போர்ல வந்து நீ தோத்துட்டேன்னா கூட நீ சொர்க்கத்துக்கு போய் சந்தோஷமா இருக்கலாம். ஜெயிச்சிட்டேன்னா கேட்கவே வேண்டாம், நீ எல்லாத்துக்கும் சக்கரவர்த்தி உங்க அண்ணன், நீ நல்லா அனுபவிச்சுக்கலாம், அப்பவும் சந்தோஷமா இருக்கலாம். அர்ஜுனன் வந்து இந்திரனோட பையன், அவன் இந்திரலோகத்துக்கு போயிட்டு வர்றதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம். கிருஷ்ணரோட நண்பன், விஷ்ணுவையே ரெண்டு பேரும் ஒரு முறை போய் பார்த்துட்டு வந்திருப்பாங்க. சோ இதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரண விஷயம் அர்ஜுனனுக்கு இல்லையா? அப்ப பூலோகத்திலேயே இருந்தாலும் கூட ராஜ்யத்தை வின் பண்ணாலும் சந்தோஷமா கன்டினியூ பண்ண போறோம், சொர்க்கத்துக்கு போனாலும் சந்தோஷமா தான் இருக்க போறோம். ஆனா பண்ணல, அந்த அறியாமையினால, இல்ல நான் என்னோட கடமையை செய்ய மாட்டேன், அதனால பாதிப்புகள் இருக்குங்கிற அந்த புரியாம அந்த இன்கம்ப்ளீட் நாலேஜ் இருக்கிறதுனாலதான் அர்ஜுனனுக்கு இவ்ளோ குழப்பங்களும். நம்மளுக்கு ஒரு விஷயம் இருக்கு, இந்த பாதையில போகணுமா இல்ல இந்த பாதையில போகணுமான்னு நம்ம இன்ஃபர்மேஷன் யாருகிட்ட கேட்போம்? யாருக்கு அது ஏற்கனவே தெரிஞ்சிருக்கோ, யாரு ஆத்தரைஸ்டோ, அதிகாரப்பூர்வமா யாருக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கோ அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சு அவங்களோட வழியில நம்ம போகும்போது நம்ம கரெக்டான டெஸ்டினேஷன் போய் சேருவோம். நம்ம குத்து மதிப்பா இல்ல இங்க வேண்டாம் அங்க ட்ரை பண்ணலாம், அதுல பாதி தூரம் போயிட்டு திரும்பி வந்து இங்க ட்ரை பண்ணலாம், இல்ல எனக்கு ரெண்டு வழி வேண்டாம் மூணாவது நான் ஒண்ணு கிரியேட் பண்றேன்னு பண்ணா நம்ம டைம் தான் வேஸ்ட் பண்ண போறோம். அதுதான் வேத சாஸ்திரத்துல இருக்கு. வேத சாஸ்திரத்துல இது அது பண்ணுங்கன்னு தர்மங்கள் அவங்கவங்களோட கடமைகள் என்ன அப்படிங்கிறது தெளிவா கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வர்ணாசிரம் தர்ம பிரகாரம் பிரம்மச்சாரியா முதல் நிலையில பிரம்மச்சாரியா குருகுலத்துக்கு போய் அந்த குழந்தை கத்துக்கணும், அஞ்சுல இருந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும். அதுக்கப்புறம் கிரகஸ்தா, கிரகஸ்தால கல்யாணம் பண்ணிக்கணும், குழந்தை பெத்துக்கணும், அதுல வாழ்க்கைய நடத்தணும்.
இது நார்மலா சொல்றேன், இதுல பிரம்மச்சாரிகள் கல்யாணமே வேண்டான்னு இருக்கிறவங்க, நிரந்தரமா பிரம்மச்சாரியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க, அதுல தவறு கிடையாது. கிரகஸ்தர்கள் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, குழந்தை இல்ல அப்படிங்கும் போது பகவான குழந்தையா நினைச்சு அத வாழ்க்கை அப்படியே பகவான் தொண்டுல ஈடுபடுறாங்க. சோ எக்ஸப்ஷனல் கேஸ நம்ம டீல் பண்ணல, இப்போ ஜென்ரலா என்ன நடக்குது அப்படிங்கறத பத்தி நம்ம சொல்றோம். இந்த கிரகஸ்த வாழ்க்கையும் வந்து நிரந்தரம் கிடையாது. ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுல அந்த தலைவர், வீட்டோட தலைவர் வந்து வானப்பிரஸ்தாக்கு போகணும், மனைவியை கூட்டிட்டு குழந்தைகளை எல்லாம் அவங்க எல்லாம் செட்டில் பண்ணியாச்சு, அவங்க அவங்க வேலைய அவங்க இண்டிபெண்டா பாத்துக்குவாங்க. சோ இவரு போய் குள குளம் கோயில் குளம்னு போய் அங்க ஸ்தல புராணங்கள், பகவான் பத்தி கதை, ஹரிகதை எல்லாம் கேட்டுட்டு அப்புறம் வீட்டுல கொண்டு வந்து மனைவியை விட்டுட்டு பையன்கிட்டயோ பொண்ணுகிட்டயோ யாரு மூத்தவங்களோ யாரு பாத்துக்குவாங்களோ அவங்க கிட்ட விட்டுட்டு இந்த தலைவர் என்ன பண்ணுவாரு, சன்னியாசம் எடுத்து முழுக்க முழுக்க பகவானோட தொண்டுல, ஆன்மீக தொண்டுல, உன்னதமான தொண்டு, பக்தி தொண்டு, அதுல ஈடுபட்டுருவார் இல்லையா? ஆனா நம்மளோட இதயம் தூய்மையே ஆகல. இதையெல்லாம் நம்ம கோ த்ரூ பண்ணாதான் இதயம் தூய்மை ஆகுது அப்படின்னு சொல்லப்படுது. இது தூய்மையே ஆகல, நான் டைரக்டா இதெல்லாம் நான் பண்ணல, சன்னியாசம் எடுக்கிறேன் அப்படிங்கும்போது அதை ட்ரை ரெனன்சியேஷன் பிரபுபாத் சொல்றாரு. ட்ரை ரெனன்சியேஷன், அந்த வரட்டான ஒரு சன்னியாசம் எடுக்கிறது, எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு போறதுங்கிறது அது நிரந்தரமா நித்தியமா நம்மளால அதுல வெற்றி பெற முடியாது, அதுல இருந்து விடுதலை அடையவும் முடியாது. நம்ம வந்து பக்தி தொண்டுல பாத்தீங்கன்னா நம்மளோட கடமையே செய்ய வேண்டாம், பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ் நம்மளுக்கு வர்ணாசிரம தர்மமே செய்ய வேண்டாம். நம்ம ஜஸ்ட் பகவானை அக்செப்ட் பண்ணிட்டு நம்ம பக்தியில ஈடுபட்டுட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனா வெறும் நான் அனலிட்டிக்கல் நாலேஜ், நான் போய் இதை கண்டுபிடிக்கிற ஆத்மா தனி, உடல் தனி, ஆத்ம ஞானம் இப்படிதான் இருக்கும், இதை நான் அனலைஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளேயே இந்த ஞானி மார்க்க ஞான மார்க்கத்துல இப்படிதான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸ்பெகுலேட் பண்றது, இப்படி இருக்குமா அப்படி. அதனால அவங்க ஒரு முடிவுக்கும் வரமாட்டாங்க, அத முழுசா ஏத்துக்கவும் மாட்டாங்க, பக்திக்குள்ளேயும் வரமாட்டாங்க. பக்தியில வர்றவங்களும் இருக்காங்க. இப்ப போர் நாலு குமாரர்கள் வந்து ஞானிகளா தான் இருந்தாங்க. ஆனா பகவானோட துளசி இலையோட ஸ்மெல்லு மட்டும்தான் அவங்க நுகர்ந்தாங்க. உடனே அவங்களுக்கு பக்தி பரவசம் ஆயிருச்சு. அந்த அனுபவம் எல்லாம் பக்தி மூலியமா தான் கிடைக்கும் இல்லையா? நம்ம ஒரு செயல் பக்தியில ஈடுபடுறோம், ஒரு சேவை செய்யறோம் அப்படின்னா அதுல கிடைக்கிற ஆனந்தம் நம்ம எத்தனையோ நம்ம கடமைகளை செஞ்சாலும் நமக்கு அது கிடைக்காது. நூண்டு விஷயம் பக்தியில பண்ணுனா கூட பரோ அந்த பரோ தர்மம், அதுதான் நம்மளோட பரோ தர்மம் என்னன்னா பக்தி. அதை இத்தினூண்டு பண்ணியிருந்தா கூட பெரிய கஷ்டமான விஷயத்துல இருந்து நம்மளை ஓவர் கம் பண்ண வச்சிரும், நம்மளை அதுல இருந்து தப்பிக்க வச்சிரும்.
சரி, அடுத்தது வந்து நம்ம நாலாவது ஸ்லோகத்திலிருந்து இப்போ ஐ மீன் அடுத்த ஸ்லோகம் அஞ்சாவது ஸ்லோகம், பட் பதினாறாவது ஸ்லோகம் வரைக்குமே கிருஷ்ணர் வந்து நம்மளோட கடமைகள் எப்படி என்ன இருக்கும், ஒரு ஆத்மாவோட ஒரு இயற்கையான சுவாபம் என்னங்கிறத பத்தி சொல்ல போறாரு. அதே மாதிரி சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறது, இப்ப ஞானிகள் வந்து நான் எதுவுமே செய்ய மாட்டேன் சும்மா இருக்கேன் அப்படின்னு சொல்றது ஒரு ஆப்ஷனே கிடையாது. ஒருத்தங்க வந்து பியூரிபிகேஷன் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களோட கடமைகளை செய்யணும். அதுதான் சொல்றாரு கிருஷ்ணர். சோ நாலாவது ஸ்லோகத்துல வந்து செயல்களிலிருந்து விலகி கொள்வதால் விளைவுகளிலிருந்து ஒருவன் விடுதலை பெற முடியாது, துறவால் மட்டும் பக்குவம் அடைதல் என்பதும் இயலாததாகும். சோ இதுதான் நாலாவது ஸ்லோகம். சரி, அஞ்சாவது ஸ்லோகத்துக்கு போலாம் நம்ம. நான் எடுத்துக்கிறேன்.